வணக்கம். இப்போ நாம் செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், கட்டளை வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், இந்த நான்கு வகை வாக்கியங்களை பார்க்குறோம். இப்போது வாக்கியம் அப்படின்னு சொல்லாமல் தொடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்தி தொடர், வினா தொடர், இது கட்டளை தொடர், அப்புறம் உணர்ச்சி தொடர் அப்படின்னு தொடர் அப்படின்னு சொல்கிறதும் வழக்கத்தில் இருக்குது. வாக்கியம் அப்படின்னு சொல்லலாம், தொடர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து வர்றதுனால அது தொடர், அவ்வளோதான். தனியாக வந்தால் தனிமொழி, தொடர்ந்து வந்தால் தொடர்மொழி. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தொடர்ந்து வர்றது தொடர்மொழி அப்படின்னு பேர். இப்போ செய்தி வாக்கியம், இப்போ என்ன செய்தி? நேற்று மழை பெய்தது, அதுதான் நேற்று ஒரு செய்தி. இப்போ இது ஒரு செய்தி வாக்கியம். இதில் என்னென்னா நேற்று மழை பெஞ்சுதுங்கிற செய்தியை எல்லாருக்கும் நாம் தெரிவிக்கிறோம், அது வந்து செய்தி வாக்கியம். அடுத்தது பாருங்க, வினா வாக்கியம். வினான்னா கேள்வி கேட்கறது தான். நேற்று மழை பெய்ததா? அதில் ஒன்றுமே இல்லை. நேற்று மழை பெய்தது, இந்த பெய்த அந்த தூவை எடுத்துக்கிட்டு தா போட்டு ஒரு வினாக்குறி போட்டுட்டோம் அப்படின்னா அது வினா வாக்கியமாக மாறி போயிடுது. பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி வருவது வினா வாக்கியம் அப்படின்னு பேர். நீங்கள் தனியாக எடுத்து போட்டு எழுதணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே இந்த அகவினா புறவினா, அதை நான் இன்னும் உங்களுக்கு நடத்தலை. அந்த அகவினா புறவினாவில் இது தெரிஞ்சிரும் நமக்கு. சரி, இப்போ வினா வாக்கியம் அப்படின்னு வரும்போது நேற்று மழை பெய்ததா அப்படின்னு கேட்கறது வினா வாக்கியம். அடுத்தது கட்டளை வாக்கியம். இப்போ வந்து நாம் ஏவல் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று நம்ம படிக்கும்போது ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். கட்டளை வாக்கியம் அப்படிங்கிறது ஏவல் வினைமுற்று மாதிரி தான். அது நான்கு அடிப்படையில் வரும். ஏவல், வேண்டுதல், விதி வாழ்த்தல், விதித்தல் அப்படிங்கிற நான்கு பொருள்களில் வரும். அப்போ கட்டளை வாக்கியம் எப்படி வரும்? இளமையில் படி அப்படின்னா ஏவல், கட்டளை இடுவது. இந்த பாரு, சின்ன வயசுலேயே படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கட்டளை இடுவது இளமையில் படி. ரெண்டாவது என்ன சொல்கிறோம்? உன் புத்தகத்தை கொடு. கடவுள்கிட்ட போய் கேட்டு கேட்குறோம், கடவுளே எனக்கு நல்ல மார்க்கை கொடுப்பா, கடவுளே நான் வந்து இந்த தேர்வில் தேர்ச்சி பெறணும் அப்படின்லாம் கேட்குறோம்ல, எல்லாம் வேண்டுதல் தான். இந்த மாதிரி யார்கிட்டையாவது போய் எதையாவது கொடு அப்படின்னு கேட்குறது வேண்டுதல். பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட இந்த பாரு உன் புத்தகத்தை கொடு அப்படின்னு கேட்குறதும் ஒரு வேண்டுதல் தான். அது மாதிரி வேண்டுகோள் கொடு அப்படின்னு கேட்குறது, அதனால் வேண்டுதல். நீ வாழ்க அப்படின்னு சொல்கிறது வந்து வாழ்த்துதல். அடுத்தவங்கள நம்ம வாழ்த்தும்போது நீ வாழ்க, அவன் வாழ்க, அவள் வாழ்க, உலகம் வாழ்க அப்படின்னு நம்ம சொல்கிறதெல்லாம் வாழ்த்துதல். அடுத்தது வந்து வறுமை ஒழிக, திட்டுறது. வறுமையே நீ ஒழிஞ்சு போக மாட்டியா அப்படின்னு சொல்கிறது. சாவே நீ செத்து போக மாட்டியா அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து வைதல். இந்த மாதிரி நாலு பொருளில் கட்டளை வாக்கியம் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா உணர்ச்சி வாக்கியம். உணர்ச்சி நம்ம மேலிடும்போது நம்ம சொல்லுவோம். எப்பெல்லாம் நமக்கு உணர்ச்சி வரும் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி அதிகமான உணர்ச்சி அதிகமாகும். அதே மாதிரி இது அச்சம், பயம் வந்துட்டுதுனாலும் நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம். ஐயோ பாம்பு, பயந்து போவோம். ஐயோ டீச்சர் வந்துட்டாங்க, அந்த மாதிரி பயப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஏன்டா டீச்சர் வர்றாங்க நீ ஏன்டா பயப்படுற அப்படின்னா, ஐயோ சொன்னதையே சொல்லி தருவாங்களே அதுக்காக பயப்படுறேன் அப்படின்னு சொல்கிறது. டீச்சரை பார்த்தா பயம், படிக்கிறத பார்த்து பயம், அந்த மாதிரி சொல்கிறது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னா, ஐயோ ஏராளமான கலைகள் அழிஞ்சு போயிட்டுதே அப்படின்னு அவலம். அவலம்னா ஒரு இயலாமை, ரொம்ப இந்த முதலாம் அழிஞ்சு போயிட்டுதேன்னு ஒரு ஆதங்கம், ஒரு கவலைப்படுறது, அதை தான் அவலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மலை எவ்வளோ உயரம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது ஆச்சரியம். அது ரெண்டும் நான் உதாரணம் எழுதலை. இப்போ அந்த ரெண்டு உதாரணத்தையும் நான் இப்போ எடுத்து எழுதிடுறேன். எழுதிட்டா உங்களுக்கு எளிமையாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து கருதுகிறேன். நீங்களும் அது எளிமையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் படிச்சீங்கன்னா அது எளிமையாகும். படிக்கும்போதே இது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, மனசுக்கு நீங்கள் இப்போவே கட்டளை போட்டுட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி கட்டளை போட்டுட்டீங்க அப்படின்னா மனசு பயப்படும். மனசை நம்ம சரியாக வச்சுக்கிட்டோம்னா ஒன்றும் பயம் இல்லை, எல்லாம் எளிமையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு படிக்க ஆரம்பித்தோம்னா எல்லாம் எளிமையாக இருக்கும். நம்ம வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு படித்தோம்னா அது வந்து கஷ்டம்தான். அதனால் படிக்கும்போதே அதில் என்னென்ன எளிமை இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு படித்தோம் அப்படின்னா நல்ல மார்க் வாங்கலாம். ஏராளமான கலைகள் அழிந்து விட்டனவே அப்படிங்கிறது அவலச்சுவை, அவலம். அதே மாதிரி இந்த மலை எவ்வளோ உயரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க. இந்த மலை இந்த மலை எவ்வளோ உயரம், எவ்வளவு உயரம். இதை வந்து நம்ம வேற மாதிரியும் கொள்ளலாம். இந்த மலை எவ்வளோ உயரம் அப்படின்னு ஆச்சரியப்படுற வார்த்தையாகவும் இது இருக்கும். அதே சமயத்தில் இந்த மலை எவ்வளோ உயரம் அப்படின்னு வினாக்குறி போட்டோம்னா வினா வாக்கியமாக மாறிடும். அதையே அப்படி ஆச்சரியக்குறியாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, வியப்பாக மாறிடும். இதை வந்து நமக்கு கடைசியில் போடக்கூடிய அந்த குறிகள் வந்து ரொம்ப முக்கியங்க. நிறுத்தற்குறிகள் இருக்கு பாருங்க, மிக மிக முக்கியம். எந்த இடத்துல வந்து நம்ம அரைப்புள்ளி போடணும், கால் புள்ளி போடணும், முற்றுப்புள்ளி வைக்கணும், மேற்கோள் குறி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைவில் வச்சுக்கிட்டு நம்ம செய்யணும். வினா வாக்கியம்லாம் எழுதுனா வினா குறி நிச்சயமாக போடணும். அப்படி நம்ம போட்டோம்னா தான் அந்த வாக்கியம் முழுமை பெறும். சரிங்களா? சில சமயங்களில் கேள்வியே பதிலாக மாறும். புத்தகத்தை கொடு அப்படின்னு கேட்கும்போது புத்தகத்தை கொடு அப்படின்னு நம்ம ஒரு தலையை ஆட்டிக்கிட்டு ஒரு வினாவோடு நம்ம அதை வந்து கேட்கும்போது எத்தனையோ பதில்கள் கேள்விகளாக மாறி போகுதில்ல. எல்லாமே பழக்கத்தில் வர்றது தான். அதனால் திரும்ப திரும்ப நம்ம படிக்கும்போது அது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் திரும்ப திரும்ப பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.